வணக்கம். நாம் இன்னைக்கு திருமழிசை ஆழ்வாரை பத்தி பார்க்கலாம். திருமழிசை ஆழ்வார் ஒரு சமயம் தன்னோட சீடன் கணிகண்ணனோட ஒரு குடில்ல தங்கி இருந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப கணிகண்ணன்கிற சீடன் இடத்துல வந்து அந்த நாட்டை ஆளக்கூடிய பல்லவராயன் மன்னன் வந்து என்னை வந்து பாட சொல்லி உன்னோட ஆழ்வார்கிட்ட சொல்லு அப்படின்னு கேக்குறப்ப, அந்த ஆழ்வார் என்னோட ஆசிரியர் வந்து திருமாலை தவிர பெருமாளை தவிர யாரையும் பாட மாட்டாரு, மனிதர்களை பாட மாட்டாருன்னு சொல்றப்ப, அப்ப ஒரு கவிதையாவது என்ன சொல்லி பாடுங்கிறப்ப முடியாதுன்னு கணிகண்ணன் மறுத்தர்றாரு. உடனே பல்லவராயன் கோபம் கொண்டு கணிகண்ணனை நாட்டை விட்டு போக சொல்லிடுறாரு. இந்த செய்தியை ஆசிரியரான திருமழிசை ஆழ்வார்கிட்ட சொல்றப்ப, என்னோட சீடனை அவமதித்த இடத்துல நானும் இங்க இருக்கல, வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி கணிகண்ணனை சொல்லி கூட்டிட்டு போறாரு. போறதுக்கு முன்னால இந்த பெருமாள்கிட்ட கணிகண்ணன் போகின்றான் காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ இங்கிராதே நீயும் உந்தன் பையனாக பாய்ச்சுருட்டிக்கொள்னு சொல்லி பெருமாளை சொல்றாரு. அப்ப பெருமாளும் இந்த திருமழிசை ஆழ்வார் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய பாயை சுருட்டிக்கிட்டு அவங்களோட கிளம்பிட்டாங்களாம். அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாட்டுல செல்வம், வறட்சி இதெல்லாம் வறுமையில தாண்டவம் ஆடுறதுனால இதெல்லாம் பார்த்த மன்னன் வந்து தன்னோட தவறை உணர்ந்து திருமழிசை ஆழ்வார்ட்டையும் கணிகண்ணன்ட்டையும் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. உடனே திருமழிசை ஆழ்வார் என்ன செய்யறாருன்னா, கணிகண்ணன் போக்குழிந்தான் மணிவண்ணா நீ இங்கு இருக்க வேண்டும் சொல்லி பாட்டு பாடி முடிச்சிடுறாரு. அதனால இந்த பெருமாளை வந்து சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு நம்ம பாக்குறோம். காஞ்சிபுரத்துல திருவெகாங்கிற தலத்துலதான் இங்க இருக்கு. காஞ்சிபுரத்துக்கு இன்னொரு பேரா நம்ம திருவெஃகா தலத்தை பாக்குறோம். இந்த ஆழ்வாரும் சீடனும் ஒரு இடத்துல தங்கி இருந்த இடம்தான் ஓரிக்கை அப்படிங்கிற பெயரோட இன்னைக்கும் வழங்குறத பாக்குறோம். இந்த ஆழ்வார் சொன்னபடி கேட்ட பெருமாளை பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கு. அண்மையில நாங்க காஞ்சிபுரம் போனப்ப அந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாளையும் நாங்க பார்த்துட்டு வந்தோம். உண்மையிலுமே ரொம்ப அழகாவே இருக்காரு அந்த பெருமாள். அவருடைய அருளும் அதை விட சிறப்பா இருக்கு. நன்றி, மகிழ்ச்சி.